ஏனுங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு பையனுங்க, அவன் ஒரு மாதிரி தான் பேசிட்டு இருக்க, ஒரு மாதிரினா ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான். அது நமக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு டாக்டரை போய் பார்ப்போம். சார் இந்த மாதிரிங்க இந்த பையன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறான், எதுக்கு பேசுறானே தெரியல, வாழ்க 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 வாழ்கன்னு கத்திக்கிட்டே இருக்கிறான். தளபதி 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 வந்தா நல்லது நடக்கும், தளபதி வந்தா நல்லது நடக்கும், தளபதி தான் உயிர் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறான். சரி என்னடா உனக்கு பிரச்சனைன்னு கேட்கலான்னு கேட்டோம்னா, தளபதி நல்லவருங்க, தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, தளபதி வந்தாருன்னா எல்லாம் மாறுங்க அப்படின்னு சொல்றான். சரி பையனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல அப்படின்னு ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனா பார்த்துட்டு டாக்டர் என்ன சொல்லணும்? ஆக்சுவலா அந்த டாக்டர் இதை இந்த புள்ள பேசுற மாதிரி பேசணும்.
எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்து.
எங்கேயோ யாரோ ஒரு குழந்தை இறந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டாலே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் தான் வீட்டு பிள்ளையே நஷ்ட ஈடுன்னு சொல்கிற அளவுக்கு இவங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காது parasocial relationship.
Para social relationship, para social relationship. இப்படி எங்கேயோ யாரோடதோ குழந்தை செத்து போனாலே வருத்தப்பட வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய நம்ம தாம்புள்ள செத்து போனப்பவே தலைவர் தான் முக்கியம்னு பேசணும்னா இதுதான் பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப்ங்கிற வியாதி. ஆமா, இந்த வியாதி வந்தவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இந்த பொண்ணு தெளிவா சொல்லுதுங்க. இவங்க டாக்டர்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இவையேதான் டாக்டரா இருக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க மணி, என்ன சொல்றீங்க?
பாராசோஷியல் ரிலேஷன்ஷிப்னா ஒரு செலிப்ரிட்டி கூட நமக்கு வர ஒன் சைடட் அட்டாச்மெண்ட். அவங்களுக்கு நம்ம யாருன்னே தெரியாது, பட் நமக்கு அவங்க அண்ணனாவோ அக்காவாவோ அம்மாவாவோ ஃப்ரெண்டாவோ தெரிவாங்க. இது விஜய் கூட மட்டும் நடக்கிறது இல்லை. You can see the same happening with Taylor Swift or Dhoni for example. சரி, ஓகே, இது ஏதோ ஒரு விஷயம், இதனால சில பீப்புளுக்கு கம்ஃபர்ட்டோ சேஃப்டியோ கிடைக்கும், let people enjoy things அப்படின்னு சொல்லலாம். Until it enters politics. Politics is not just votes or the news, right? Politics வந்து எல்லாமே, it's everything. நம்ம மூச்சு விடுற காற்றுலேருந்து, குடிக்கிற தண்ணியிலேருந்து, எங்கே காசு செலவு பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம், நமக்கு எவ்வளோ வருது, என்ன பேசலாம், யார்கிட்ட பேசலாம், everything is decided by politics. அதனால அது அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியாது. When these celebrities come into politics, அவங்க பேங்க் பண்ணுறது அவங்க ஐடியாலஜிலையோ இல்லை அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸோ இல்லை அவங்க ப்ராமிசஸ்லையோ கிடையாது. அவங்க நம்பி வர்றது இந்த பேரசோஷியல் ரிலேஷன்ஷிப்ஸை தான்.
நமக்கு பிடிச்சவைய, அதாவது அது ஆக்டரா இருக்கலாம், அவியலா இருக்கலாம், இவியலா இருக்கலாம், நமக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆளா இருப்பாங்க. அவில பார்க்கும்போது அவங்க வந்து எனக்கு உடன் பிறந்த சகோதரர், உடன் பிறவா சகோதரர் அப்படிங்கிற ஃபீல் எல்லாம் வரும். இல்ல ஒரு படி மேல போய் எனக்கு புருஷனை விட அவர்தான் பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்ல இன்னும் கொஞ்சம் மேல போய் நான் ஒரு 25 வருஷமா அவரை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. ஆடா அதுதாங்க லவ் லவ். ஆட இது என் புருஷனுக்கே தெரியும், ஆனாலும் பேசாம இருப்பாரு. இப்படி இருக்கிறதுக்கு பேருங்க பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப்புங்க. அதாவது இவியலுக்கு மட்டும் ஒன் சைடா ஃபீல்ஸ் இருக்கும், அவைகளுக்கு இந்த நாய் யாரு ஏதுன்னே தெரியாது. ஆட செத்து போறவங்கள சொல்லுங்க, இப்படி கத்திட்டு போறாங்களே தல்விதி தல்விதி தல்விதின்னு. இப்படி இருக்கிறவங்களுக்கு பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப்புங்கிற ஒரு வியாதி இருக்காமா. இப்படி ஒரு வியாதி இருந்துச்சுன்னா இது டெமோக்ரஸிக்கு கேடாமா. இவையில பார்த்தா டாக்டர் மாதிரி தெரியல, இருந்தாலும் டாக்டர் மாதிரி வேளாவரியா பேசுறாங்க. ஆனா உண்மையான டாக்டர் இருக்காருங்கல்ல, ஆனா நம்ம மேடம் தானுங்க. பெரியார பத்தி பேசுவாங்க, சமூக நீதியை பத்தி பேசுவாங்க, சமத்துவத்தை பத்தி பேசுவாங்க. ஆட என்னோட இன்ஸ்பிரேஷனே பல நேரங்கள்ல அவங்க தாங்க. ஆட விஜய பத்தி அவங்க பேசின வீடியோ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வீடியோவை தான் நான் டெய்லியும் கேட்டுக்கிட்டு இருப்பேன். இப்ப விஜயோட இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமும் வேற ஏதாவது அவங்க பேசினா கூட நம்ம கேட்போம், அது தப்பு இல்ல. நமக்கு ஒண்ணும் மேடம் மேல பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப் எல்லாம் கிடையாது. ஆனா இவங்க உண்மையான டாக்டரு பாருங்க, தங்கச்சி மாதிரி இருக்கிற புள்ள டாக்டர் மாதிரி பேசுது. ஆனா டாக்டரா இருக்க வேண்டியவங்க தங்கச்சி மாதிரி பேசினா எப்படி? அண்ணன் மேல ஒரு தப்பும் கிடையாதுங்கோ. அண்ணனா எங்களை குழிக்குள்ள போட்டு மிதிச்சாரு. அண்ணன் லேட்டா வந்ததுக்கான காரணம் அண்ணன் கிட்ட போய் யாரு கேட்டா அப்படின்னு கேக்குறாங்க. ஆட உங்க அண்ணன் கேக்குறதுக்கு சொல்லிட்டா போனாரு, சொல்லாம கொள்ளாம ஓடி போனவர் தானே. ஆனாலும் டாக்டரு தான் நேத்து வரைக்கும் இப்படிதான் பட்டையை கிளப்பி பேசிட்டு இருக்காங்க.
Wrong. It was like he was led into a trap. அப்போ அதை வந்து அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல. அவர் ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி போறாரு. ப்ரொவோக் பண்ணுற மாதிரி, அவர் வேணும்னே பின் பாயிண்ட் பண்ணுற மாதிரி, எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க தெரியுமா அப்படின்லாம். ஆல்ரெடி is broken. Broken ஆன பையன் மேலே லீடரு நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்களா சார்?
ஒரு லீடர் எப்படி மேம் புரோக்கன் ஆக முடியும்? நீங்க சொல்ற மாதிரி
லீடர்னா சூடு சொரணை வெக்கமான எதுவுமே இல்லாமல், எப்பவுமே வந்து அப்படியே எந்த ஃபீலிங்கும் இல்லாமல், எப்பவுமே குறிய வெறியா இருக்கிறது தான் லீடர் நீங்கள் சொல்றீங்க. ஆனால் ஆக்சுவல் லீடர்ஸ் யாருன்னு பாருங்களேன். ஏப்ரஹாம் லிங்கன் ஒரு லீடர். விஜய் இன்ட்ரோவர்ட் இன்ட்ரோவர்ட்ன்றீங்களே, விஜய் விட பெரிய இன்ட்ரோவர்ட் ஏப்ரஹாம் லிங்கன். பட் அவர் தான்
ஆபிரகாம் லிங்கன் தெரியுமா? ஆபிரகாம் லிங்கன் தெரியுமா உங்களுக்கு? ஆபிரகாம் லிங்கன் விஜயை விட பயங்கரமான இன்ட்ரோவர்ட்டுங்க. ஆனா அவருதான் அந்த நாட்டுக்கு அவ்வளோ பெரிய தலைவரா வந்தாரு. விஜய் வருவாருங்க, எங்க அண்ணன் விஜய் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அவர் பேச பேச எல்லாம் மயங்கி விழுந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருந்தது, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த விஜய் மனசு உடைஞ்சு போய் 10 ரூபா 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு பாட்டு தானே பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த news எல்லாம் நல்லா தெளிவா வந்து மனசு உடைஞ்சு போய், அதாவது பாட்டில் உடையிற மாதிரி மனசு உடைஞ்சு கிளம்பி போனாரு. அப்போன்னு பார்த்தா அவரு பின்னாடியே போய் அவரு மனசு இன்னும் புண்படுத்துற மாதிரி எத்தனை பேரு செத்தாங்க தெரியுமா அப்படின்னு போறப்ப அந்த லீடர் எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருப்பாரு. உடனே நம்ம அண்ணன் தினேஷ் உடஞ்சு போன வேற எதுக்குங்க லீடரா வராரு, வீட்டுக்கு போய் படுத்து தூங்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டாரு. அதுக்காக தான் ஆப்ரஹாம் லிங்கனும் விஜயும் ஒண்ணு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏனுங்க மேடம், உண்மையாலுமே ஆப்ரஹாம் லிங்கனும் விஜயும் ஒண்ணுதானுங்களா? ஏனுங்க இந்த பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப்புங்கிறது இந்த டாக்டருக்கு படிக்காத புள்ள பேச சொல்லுங்க, அது இங்க பொருந்தாதுங்களா? ஆட சத்தியமா அந்த புள்ள யாருன்னு நமக்கு தெரியாதுங்க, தெரிஞ்சா கூட சொல்ல டாக்டராவும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். ஆனா பேசும்போது பயங்கர மெச்சூரிட்டியோட டாக்டரா தான் பேசியிருக்கிறாங்க. ஆனா நம்ம டாக்டர் அம்மாக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. விஜய் ரொம்ப நல்லவர் தாங்க. அவரு வந்து ஒரு யங் ஜெனரேஷன் திடுதுப்புன்னு அரசியலுக்கு வராரு. அப்படி வர வர வார்ம் welcome பண்ணணும், வாங்க வாங்கன்னு welcome பண்ணணும். இப்படி ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர், பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப்ல இருந்து கரிஸ்மேட்டிக் லீடர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு. இவருக்கு என்னெல்லாம் தெரியும் மேடம்? ஏதோ தெரியும். இப்படிப்பட்டவர் தான் இப்பேற்பட்ட மக்கள் எழுச்சியை ஆர்கனைஸ் பண்ண முடியும். யோசிச்சு பாருங்க, இவரு காசு கொடுத்து யாரையுமே கூப்பிடல மேடம். காவு கொடுக்க வாங்கன்னு கூட இவர் யாரையும் கூப்பிடல மேடம். காசு கொடுக்காம வந்தவங்க காவு கொடுத்துட்டு போயிட்டாங்க, அப்படித்தானே மேடம்? இனிமே விஜய வந்து இவங்க காவு போறதுக்கு காரணம் நானும் தான் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், மேடமே சொல்லுவாங்க, no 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 charismatic leader, you are not the reason of the reason. No response is also a response. No irresponse இல்லைங்க. நோ ரெஸ்பான்ஸ்னா ரெஸ்பான்ஸ் தான் இருக்கு. அப்படி எல்லாம் மேடம் பேசுவாங்க. ஆனா மேடம் டாக்டர்னு நம்மள ரொம்ப சொல்றாங்க. மேடம் கரிஸ்மேட்டிக் லீடர் உங்க அண்ணன் விஜய், அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க. உங்களுக்கு கூட பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் இருக்கலாம், ஆறு இல்லைன்னு சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கும் விஜய பிடிக்கலாம், படத்துல பிடிக்கலாம், அவரோட நடிப்பு பிடிக்கலாம், டான்ஸ் பிடிக்கலாம். அதுக்காகலாம் நம்ம கும்பல் கிட்ட சில விஷயங்கள் பேசாம இருந்துட முடியாதுல்ல. நீங்க இந்த கும்பல் கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க மேடம். திருப்பி திருப்பி இந்த கும்மி அடிச்சவங்களை வச்சே பேசிட்டு இருக்கீங்க. நல்லா கேட்டுக்கோங்க மேடம், இந்த பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப்புங்கிற நோய் டெமோக்ராட்டிக்கு ரொம்ப கெடுதல்னு இந்த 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 அக்கா சொல்றாங்க. அவிய சொல்றது உண்மைன்னா நீங்க என்ன சொல்லி இருந்திருக்கணும்? விஜய் எவ்வளவு பெரிய ஹீரோவா இருந்தாலும் இருந்துட்டு போட்டும், நீங்க சினிமால வேணா இப்படி இருந்துக்கலாம், தப்பெல்லாம் கிடையாது விஜய். ஆனா தேர்தல் அரசியல்னு வந்துட்டா நீங்க ஒரு தலைவரா தான் இருக்கணும், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்திலேயே நிக்கணும், உயிரென வருவேன்னு வெறும் வார்த்தையில வரக்கூடாது. உயிர் போச்சுன்னு தெரிஞ்சதோ துண்டக்கான துணிய காணணும் பிளைட் ஏறின கதையெல்லாம் இங்க இருக்க கூடாது அப்படின்னு பாத்திமா ஃபர்ஹானா உங்களுக்கே அட்வைஸ் பண்ணிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த அவமானம் உங்களுக்கு தேவையா? மாவீரன் வரிசையில வந்திருக்கிற அந்த அண்ணனோட தங்கச்சி இவங்க. அவங்க அண்ணனோட வீரத்தை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னு வைங்களா, ஐயோ சொன்னா மாளாதுங்க. அப்படியே ஊருக்குள்ள போர் நடக்கும் போது இட்லியில இருக்க கறியை பிரிச்சு சாப்பிடுவாரு, சாப்பாட்டு போட்டியில கிட்டத்தட்ட ஜெயிச்சிருவாரு, விட்டு கொடுத்துருவாரு. அப்பேற்பட்ட மாவீரன் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு.
ஆட ஒண்ணுக்காகாத கேஸ்க்கே மன்னிப்பு கேட்ட ஆளுதானுங்க அந்த பையன். அந்த பையனோட தங்கச்சி உங்களை கிண்டல் பண்ணது பாத்துக்கோங்க. இதுக்கு என்ன காரணம்? அந்த பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனாலதான் இந்த அவலம். இத இந்த டாக்டர் அழகா சொல்லி புரிய வச்சுட்டாங்க. ஆனா இந்த டாக்டருக்கு புரியல. என்ன பண்றது? ஷாலினி மேடம் ஃபர்கானா கூட அழகா கரெக்டா பேசுன மாதிரி இருக்குது மேடம். நாங்க ஒவ்வொரு தடவையும் உங்க பேச்சு தானே கேக்குறோம். போதும் மேடம், விஜய்க்கு தங்கச்சியா இருந்தது போதும், கொஞ்ச நாள் சைக்காலஜி டாக்டராவே இருங்க. நமக்கு புதிய லீடர் வேணும், அதுல தப்பெல்லாம் கிடையாது. ஆனா யாருக்கான யாரு இருக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. நாம கிட்ட வந்த அடுத்த தலைமுறை சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேசுது. அதாவது உங்க கணக்குப்படி மூணாவது தலைமுறையான udhayanidhi ஐயா சொல்லிட்டு இருக்கிறேன். அவரு சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்றாரு. நம்ம சனாதனத்தை ஒழிக்கணுமா இல்ல பேரா சோசியல் ரிலேஷன்ஷிப்னால கொண்டாடப்படுற ஒருத்தரை நம்ம கொண்டாடணுமா? டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா நீங்க தான் கரெக்டா சொல்லணும், ஆக்டர் அம்மா மாதிரி ஆயிராதீங்க. விஜயின் தங்கச்சியாக பேசியது போதும், ஒரு சைக்காலஜி டாக்டராக இனியாவதும் பேசுங்கள். நீங்க பேசுவீங்கிற நம்பிக்கையோட மட்டும் இல்லைங்க, வழக்கம் போல புன்னகையோடையும் காத்துட்டு இருக்கிறேனுங்க. நீங்க நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.